வயநாடு தொகுதியில் இன்னும் சற்று நேரத்தில் ராகுல் காந்தி வேட்புமனு தாக்கல் செய்ய இருக்கிறார். பனிரெண்டு மணி அளவில் வேட்புமனு தாக்கல் செய்வார் என்று கூறப்பட்டிருக்கிறது. இதற்காக இன்று காலை அவர் கோழிக்கோடு சென்று அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக கல்பட்டா நகருக்கு சென்றார். தற்போது கல்பட்டா நகரில் பேரணியாக சென்று தொண்டர்களிடையே வந்து வாக்கு சேகரித்து வருகிறார். அதாவது கல்பட்டா நகரில் சற்று முன்னர் அவருடைய வாகன பேரணி வந்து தொடங்கியது. ராகுல் காந்தியுடன் பிரியங்கா காந்தியும் தற்போது அங்கு சென்றிருக்கிறார். கே சி வேணுகோபால் உள்ளிட்ட தலைவர்களுடன் ராகுல் காந்தி தற்போது வாகனத்தில் பேரணியாக சென்று வாக்காளர்களை சந்தித்து வருகிறார், வாக்குகளை சேகரித்து வருகிறார். இதற்காக திரளான கட்சி தொண்டர்களும் பொதுமக்களும் வந்து தற்போது கல்பட்டா நகரில் வந்து குழுமி இருக்கிறார்கள். பணம் பனிரெண்டு மணி அளவில் ராகுல் காந்தி அங்கு ஆட்சியர் முன்னிலையில் வேட்புமனுவை வந்து தாக்கல் செய்ய இருக்கிறார். ராகுல் காந்தியுடன் பிரியங்கா காந்தியும் வேட்புமனுவுக்காக தற்போது அங்கு சென்றிருக்கிறார். கடந்த முறை ராகுல் காந்தி வயநாடு தொகுதியில் நான்கரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து வெற்றி பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த முறை மீண்டும் அவர் வயநாடு தொகுதியில் போட்டியிடுவார் என்று காங்கிரஸ் கட்சி அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் தற்போது வேட்புமனுவுக்காக ராகுல் காந்தி அங்கு சென்றிருக்கிறார். கல்பட்டா நகரில் தற்போது வாகன பேரணியாக அவர் சென்று கொண்டிருக்கிறார். பனிரெண்டு மணி அளவில் இந்த வேட்புமனுவை மாவட்ட ஆட்சியரிடம் தாக்கல் செய்ய இருப்பதாக காங்கிரஸ் கட்சியினர் அறிவித்திருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அவர் வேட்புமனுவை வந்து தாக்கல் செய்கிறார். அதன் பிறகு அடுத்த வாரத்தில் மீண்டும் பிரச்சாரத்தை வந்து தொடங்குவதற்காக திட்டமிட்டிருக்கிறார். கேரளாவில் மட்டுமல்ல, தமிழ்நாடு, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் அடுத்த வாரம் பிரச்சாரம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான தேதி வந்து விரைவில் அறிவிக்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பனிரெண்டு பதிமூன்றாம் தேதி வாக்கில் தமிழ்நாட்டிலும் ராகுல் காந்தியினுடைய பிரச்சாரம் இருக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அனைத்து இந்திய கூட்டணி கட்சிகளுடன் தமிழகத்தில் ஒரு நாள் பொதுக்கூட்டமும் நடத்துவதற்கும் தற்போது திட்டமிடப்பட்டு வருகிறது. விரைவில் அதற்கான தேதியும் அறிவிக்கப்பட இருக்கிறது. ஆகவே இன்னும் சற்று நேரத்தில் ராகுல் காந்தி வயநாடு தொகுதியில் தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்ய இருக்கிறார்.
கேரள மாநிலம் வயநாடு மக்களவை தொகுதியில் ராகுல் காந்தி இன்னும் சற்று நேரத்தில் வேட்புமனுவை தாக்கல் செய்ய உள்ளார். வயநாடு தொகுதிக்குட்பட்ட கல்பெட்டா நகரில் பேரணியாக சென்று வேட்புமனுவை தாக்கல் செய்கிறார் காங்கிரஸ் முன்னணி தலைவர் ராகுல் காந்தி. கேரளாவில் மொத்தமுள்ள இருபது மக்களவை தொகுதிகளுக்கும் ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. கேரளாவில் நாளை மறுநாளுடன் வேட்புமனு தாக்கல் நிறைவு பெறுவதால் இன்று ராகுல் காந்தி வேட்புமனு தாக்கல் செய்கிறார். இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் வயநாடு தொகுதியில் நான்கு புள்ளி ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்த ராகுல் காந்தி மீண்டும் வயநாடு தொகுதியில் போட்டியிடுகிறார்.